Let us open our Bible. Let's read the book of Joshua, chapter twenty-four, verses one to fifteen.
பின்பு யோ- யோசுவா இஸ்ரவேலின் கோத்திரங்களெல்லாம் சீகேமிலே கூடி வர பண்ணி இஸ்ரவேலின் மூப்பரையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் அதிபதிகளையும் வரவழைத்தான். அவர்கள் தேவனுடைய சந்நிதியில் வந்து நின்றார்கள். அப்பொழுது யோசுவா சகல ஜனங்களையும் நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய YAH சொல்கிறது என்னவென்றால், பூர்வத்திலே உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்தபோது அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தார்கள். நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து அவனை கானான் தேசமெங்கும் சங்கரிக்க செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன். ஈசாக்கு யாக்கோபோடு ஏசாவும் கட்டளையிட்டு ஏசாவுக்கு சேயீர் மலை தேசத்தை சுதந்தரிக்கும்படி கொடுத்தேன். யாக்கோபும் அவன் பிள்ளைகளுமே எகிப்துக்கு போனார்கள். நான் மோசேயும் ஆரோனையும் அனுப்பி எகிப்தியரை வாதித்தேன். அப்படி அவர்கள் நடுவே நான் செய்த பின்பு அவர்களை புறப்பட பண்ணினேன். நான் உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின போது சமுத்திர கரைக்கு வந்தீர்கள். எகிப்தியர் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் உங்கள் பிதாக்களை சிவந்த சமுத்திரம் மட்டும் பின்தொடர்ந்தார்கள். அவர்கள் யாவை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு எகிப்தியருக்கு நடுவே அந்தகாரத்தை வரப்பண்ணி சமுத்திரத்தை அவர்கள் மேல் புரள செய்து அவர்களை மூடி போட்டார். நான் எகிப்திலே செய்ததை உங்கள் கண்கள் கண்டது. பின்பு வனாந்தரத்தில் அநேக நாள் சஞ்சரித்தீர்கள். அதற்கு பின்பு உங்களை யோர்தானுக்கு அப்புறத்திலே குடியிருந்த எமோரியரின் தேவர்களுக்கு கொண்டு வந்தேன். அவர்கள் உங்களோடு யுத்தம் பண்ணுகிற போது அவர்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தேன். அவர்கள் தேசத்தை கட்டி கொண்டீர்கள். அவர்களை உங்கள் முகத்து நின்று அழித்து போட்டேன். அப்பொழுது சிப்போரின் குமாரன் பாலாக்கு என்னும் மோவாபியரின் ராஜா எழும்பி இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணி உங்களை சபிக்கும்படி பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை அழைத்து அனுப்பினான். பிலேயாமுக்கு செவி கொடுக்க எனக்கு சித்தம் இல்லாததினாலே அவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தான். இவ்விதமாய் உங்களை அவன் கைக்கு தப்ப வைத்தேன். பின்பு யோர்தானை கடந்து எரிகோவுக்கு வந்தீர்கள். எரிகோவின் குடிகளும் எமோரியரும் பெரிசியரும் கானானியரும் ஏத்தியரும் கிர்காசியரும் ஏவியரும் எபூசியரும் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள். ஆனாலும் அவர்களை நான் உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தேன். எமோரியரின் ரெண்டு ராஜாக்களையும் உங்கள் பட்டயத்தாலும் உங்கள் வில்லாலும் நீங்கள் துரத்தவில்லை. நான் உங்களுக்கு முன்பாக குளவிகளை அனுப்பினேன். அவைகள் அவர்களை உங்கள் முன்னின்று துரத்தி விட்டது. அப்படியே நீங்கள் பண்படுத்தாத தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன். அவைகள் குடியிருக்கிறீர்கள். நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களின் பலனையும் ஒலிவத்தோப்புகளின் பலனையும் புசிக்கிறீர்கள் என்றார். ஆகையால் நீங்கள் யாவுக்கு பயந்து அவரை உத்தமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்தில் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு யாவை சேவிங்கள். யாவை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நான் என் வீட்டாருமோ என்றால் யாவேயை சேவிப்போம் என்றான்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போகிற போது ஏழு பலத்த ஜாதிகள் அவருக்கு விரோதமாக எழும்பினது போது ஈட்டினாலோ வில்லினாலோ அம்பினாலோ அவர்களை ஜெயிக்க முடியாதபடிக்கு பரலோகத்தின் தேவன் வண்டுகளினாலே அவர்களை ஜெயிப்பதற்கு பரலோகத்தின் தேவன் உதவி செய்தார்.
In the part, in these particular verses we have read, when Israel, then the people of Israel were passing by, they were not won by the seven strong Gentiles.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில தேவன் விரும்புகிற காரியம், நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்?
In this particular verse we just have read, God is willing to we have choose something.
யோசுவா சொல்லுகிறான், நானும் என் வீட்டாருமோ என்றால் யாவையே சேவிப்போம்.
Joshua is claiming, myself and my household will serve God.
இன்று நீங்கள் யாரை சேவிக்க போகிறீர்கள் என்ற தெரிந்து கொள்ளுதல் உங்களுக்கு அவசியமாக இருக்கிறது.
You must be aware who is who you are going to be worshipped.
Yahshua மேசியாவுடைய சீசர்கள் கிறிஸ்தவர்களாக வாழ விரும்புகிறீர்களா அல்லது யூதர்களாக வாழ விரும்புகிறீர்களா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
You must aware the people of Yahshua Messiah, you should know whether you are going to be a Christian or you are going to be the people of Joshua.
எப்படி ஒரு பையன் அல்லது ஒரு பெண் தன்னுடைய திருமணத்திற்காக ஒரு மணவாட்டியை அல்லது ஒரு மணவாளனை தெரிந்து கொள்ளுகிறார்களோ அதுபோல
How a man or a woman choosing a bride or bridegroom for himself or herself,
தன்னுடைய ஜீவிதம் எங்கே கழிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்து கொள்வதின் அடிப்படையானது.
this is the basement, this is the fundamental, how we going to choose our life.
இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர ஆவிக்குரிய ஜீவிதத்தில் தெரிந்து கொள்ளுதலின் அடிப்படையில் கடந்து போவதில்லை.
People today, they are very traditional, but they are not willing to go in the depth of the spiritual life.
வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தெரிந்து கொள்ளுதலின் அடிப்படையிலே கடந்து போக வேண்டும்.
I wish each and everyone who are listening to this, this message should go through as a chosen one.
நம்முடைய வாழ்க்கையை நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ளுதலின் வழியிலே நாம் தேர்ந்து கொண்டிருக்கிறோமா
Whether we are in the right path to choose our own life,
இல்லது மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா?
or are we going as we go, as, as our heart goes?
ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் அதனுடைய பதினெட்டாவது அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிற போது,
When we read the book of First Kings, chapter eighteen, verses sixteen to twenty-one,
அப்பொழுது ஒபதியா போய் ஆகாபை சந்தித்து அவனுக்கு அதை அறிவித்த உடனே ஆகாப் எலியாவை சந்திக்க போனான். ஆகாப் எலியாவை கண்டபோது ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, யாவன் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேல் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள். இப்போதும் கார்மேல் பர்வதத்திலே இஸ்ரவேல் அனைத்தையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேரையும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேரையும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றான். அப்படி ஆகாப் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி கர்மேல் பர்வதத்திலே அந்த தீர்க்கதரிசிகளை கூடி வரும்படி செய்தான். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? யார் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின் பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
So Obadiah went to meet Ahab and told him, and Ahab went to meet Elijah. And it came to pass, when Ahab saw Elijah, that Ahab said unto him, Art thou he had troubled Israel? And he answered, I have not troubled Israel, but thou and thy father's house, in that ye have forsaken the commandment of the Lord, and thou hast followed Baalim. Now therefore send and gather to me all Israel unto Mount Carmel, and the prophet of Baal four hundred and forty, and the prophet of the groves four hundred, which eateth Jezebel's table. And so Ahab sent unto all the children of Israel, and gathered the prophets together unto Mount Carmel. And Elijah came unto all the people and said, How long had ye between two opinions? If the Lord be God, follow him, but if Baal, then follow him. And the people answered him not a word.
எலியா ஜனங்களுக்கு முன்பாக ஒரு தெரிந்து கொள்ளுதலை உண்டாக்க விரும்புகிறான்.
Elijah wanted to put a chosen in front of the people.
ஒரு தற்பரிசோதனையை அவர்கள் மத்தியிலே வைக்கிறான்.
Elijah put a self-research in front of the people.
யா தெய்வமானால் யாவை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள்.
You can follow Yah if he is the God, and you can follow the Baal if he is the God.
நாம் தெரிந்து கொள்ள போகிறவர் யாவாகிய தேவனா அல்லது பாகாலாகிய கடவுளா?
Are we going to choose between Yah the Lord or the Baal?
இதை இன்றைக்கே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
You must know that today,
ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை நிரந்தரம் அல்ல.
because our life is not permanent.
நாளைய தினம் நம்முடையதல்ல.
Tomorrow is not ours.
நாளைய தினம் நம்முடையதா இல்லாத போது நாம் இன்றைக்கே முடிவு செய்ய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் எங்கே கழிக்க வேண்டும் என்று.
We should decide today, we should decide today itself, because tomorrow is not ours. We have to decide where we are going to spend our rest of the life.
நான் எங்கே என்னுடைய நித்தியத்தை கழிக்க வேண்டும்.
Where I am going to spend my eternal life.
நான் இன்றைக்கு வாழ்கிற வாழ்க்கை இந்த பூமியிலே தற்காலிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
The life we are living in this earth is temporary.
இந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல.
This is not permanent.
இந்த வாழ்க்கை நான் எங்கே கடந்து போக வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காக இந்த வாழ்க்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது.
This life has made, this life has been made for where we are going to be living after our death.
இந்த உலகத்திலே நான் வாழ்கிற வாழ்க்கை நான் எங்கே, ஒருவேளை சொர்க்கத்திற்கா அல்லது பாதாளத்திற்கா நான் எங்கே கடந்து போக வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்காகவே நான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன்.
We have come to this earth for desiring where we are going, whether to the heaven or to the hell.
யாவாகிய தேவன் சொர்க்கத்திலும் பாகாலாகிய தேவன் பாதாளத்திலும் இருக்கிறார்.
The God Yah is in the heaven and the God Baal is in the bottomless pit.
நான் யாரை சார்ந்தவனா எங்கே கடந்து போக வேண்டும் என்கின்ற முடிவு இன்று நான் எடுக்க வேண்டும்.
If we are dependent to Yah, we have to decide where we have to go.